வாழ்க வாழ்க மரியே வாழ்க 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 மரியே. ஒன்றாவது மூன்றாவது.
அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல குற்றங்களை மன்னியும், சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும்.
எங்களை சோதனை விடுவித்தருளும், தீமையிலிருந்து ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் மணிக்கும்.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியே தாயே பாவிகளாக எங்களுக்கு இப்பொழுதும் மணிக்கும்.
ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் வேண்டிக் கொள்ளும்.
மரியே தாயே பாவிகளாக எங்களுக்காக இப்பொழுதும் மணிக்கும்.
ஆமென்.
ஆமென்.